What's your name?
India.
What?
India.
This is India. What is your name?
India.
Your name is India? Really? You, you named her India?
I named her India because it's a beautiful country.
Why? Oh, nice.
தன் செல்ல மகளுக்கு இந்தியா என பெயர் சூட்டிய அமெரிக்க பெண், வைரலான வீடியோ. சமூக வலைதளங்களில் தினமும் பல வகையான வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டு வருகின்றன. அதில் நாட்டுப்பற்றுக்கு பெயர் போன இந்தியா குறித்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் இந்த டிஜிட்டல் யுகத்திலும் ஒரு குழந்தைக்கு இந்தியா என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த பெயர் சமூகத்தில் மனதை தொடும் அளவிற்கு பாசமோடு தேசபக்தியோடு இருக்கிறது. இது குறித்து சமீபத்தில் இன்ஸ்டாகிராமில் வீடியோ ஒன்று வெளியானது. அந்த வீடியோவில் ஒரு அழகான சிறுமியிடம் அவளது பெயரை கேட்டபோது அவள் இந்தியா என குறிப்பிட்டுள்ளார். அங்கிருந்த அனைவரும் வியப்பிலும் மகிழ்ச்சியிலும் மூழ்கினர். அந்த குழந்தையின் அழகான மழலை புன்னகை பார்வையாளர்களை சில வினாடிகள் நெகிழ்ச்சியடைய வைக்கிறது. இந்த வீடியோவில் சிறுமி தாயார், இந்தியா என்பது அழகான நாடு, அதனால் தான் என் செல்ல மகளுக்கு அந்த பெயரை வைத்தேன் என கூறுவதை காண முடிகிறது. அவரது வார்த்தைகள் இந்தியாவின் கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம், பன்முகத்தன்மை என எடுத்துக்காட்டாக அமைகிறது. அமெரிக்காவை சேர்ந்த ஒரு தாயும் மகளும் இந்திய பண்பாடு மூலம் இந்தியர்களின் இதயங்களை கவர்ந்துள்ளனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.